தூங்குனாங்கிறத செக் பண்றதுக்காக இல்லை. இந்த வரலாற்றில் கடந்து போச்சு இல்லை இந்த 300 வருடம், இந்த 300 வருடத்தை நல்லபடி பயன்படுத்தினது யாரு, வீணடிச்சு மறுமையை நாசம் பண்ணிக்கிட்டது யாரு அப்படிங்கிறது இந்த உலகத்திற்கு அறிவிக்கிறதுக்காக. புரியுதா இல்லையா? இந்த ரெண்டு கூட்டம் அல்லாஹ் சொல்றான், இரண்டு கூட்டத்தாரில் யார் காலத்தை பற்றி, யார் காலத்தை சரியாக பயன்படுத்தினார்கள் அல்லது காலத்தில் சொல்லுவாங்க சரியான நேரத்தில் எடுக்கப்பட்ட சரியான முடிவு அப்படிமா. இப்போ வைகோக்கு பேர் என்ன, சரியான நேரத்தில் தவறான முடிவு எடுப்பாருன்ட்டு. அது மாதிரி சரியான நேரத்தில் சரியான எடுக்கப்பட்ட முடிவு அப்படின்னு இருக்குல்ல. இப்போ நம்ம நேரத்தை வந்து சமயோசிதமான புத்தி அப்படிம்பான்ல, யார் புத்திசாலின்னு காட்டுறண்டாங்கிறான்ல. புத்திசாலித்தனமாக பொழைக்க தெரிஞ்சவங்க யாரு அப்படிங்கிறது இந்த ஊர்வாசிகளா? அதுதான் அல்லாஹ் சொல்றான். அந்த ரெண்டு கூட்டம் எல்லாம் பிரிக்கிறான். ரெண்டு கூட்டம் எது? ஒரு கூட்டம் சத்தியத்தில் இருந்த இந்த குகைவாசிகள் கூட்டம், இன்னொரு கூட்டம் எது? அந்த அசத்தியத்தில் அன்னைக்கு மூழ்கி இருந்த அந்த உலகம். அசத்தியத்தில் இருந்த அந்த கூட்டம் பிழைக்க தெரிஞ்ச கூட்டம்னு அவங்க நினைச்சுக்கிட்டாங்க. குகைவாசிகள் என்ன நினைச்சாங்க? பொழைக்க தெரியாத கூட்டம்னு நினைச்சாங்க. யார் பொழைக்க தெரிஞ்சவங்கன்னு காட்டுறதுக்காக இந்த சம்பவத்தை அல்லாஹ் என்ன பண்ணான், ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த சத்திய ஊரோட ஒத்து போன கூட்டத்தையும் ஊரோட ஒத்து போகாத இந்த ரெண்டு கூட்டத்தையும் இப்படி வந்து அல்லாஹ் மென்ஷன் பண்றான். அவர்களுடைய அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன சொல்றான், அது இது வரைக்கும் சரித்திரத்தை சொல்ல இப்பதான் தொடங்குறான். அவர்களுடைய உண்மையான சரித்திரத்தை நாம் உங்களுக்கு கூறுகிறோம். இது வரைக்கும் சிம்பிளா சொல்லி அந்த ஒரு பொடி வச்சு அல்லாஹ் பேசிட்டு அவர்களுடைய உண்மையான சரித்திரத்தை நாம் அவர்களுக்கு கூறுகிறோம் அப்படின்னு சொல்றான். நிச்சயமாக அவர்கள் தங்கள் இறைவனை நம்பிக்கை கொண்ட வாலிபர்கள் ஆவார்கள். அவர்கள் யாரு? அல்லாஹ்வை நம்பியிருந்தாங்க மூமின்கள் ஒன்று, ரெண்டாவது இளைஞர்கள். ஆகவே மென்மேலும் நேரான வழியில் நாம் அவர்களை செலுத்தினோம். அவங்க நம்பிக்கை கொண்டாங்க, நேர் வழியில் நாம் செலுத்தினோம். அப்போ அல்லாஹ்வுடைய அப்போ இதில் ஃபர்ஸ்ட் அவங்களுடைய டெஃபினேஷன் அல்லாஹ் என்ன சொல்றான், இளைஞர்கள். யாரு? இளைஞர்கள். இனி இளைஞர்கள்னால என்ன ஆகி போச்சு சிலருக்கு அந்த வஹாபி கூட்டத்துக்கு என்ன ஆயிருது, இளைஞர்கள் அவங்களே இளைஞர்களை தான் வச்சிருக்காங்க. அந்த சலஃபி கூட்டம் அவங்க என்ன சொல்றாங்க, இந்த இளைஞர்கள்னால யாரு? ஹவாரிஜ்கள். இளைஞர்கள்னால யாரு? இந்த இஹ்வானிய சிந்தனை, இந்த சையத் குத்துபுடைய புக்கை படிச்சுக்கிட்டு மௌலானா மௌதூதி புக்கை படிச்சுட்டு யார் தெரியுது? இளைஞர்கள் கூட்டம் தெரியுதான். அப்போ அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்றான், இவங்கெல்லாம் மத குருமார்களா, தீனை காப்பாற்றினவங்களாம் எங்க? அப்போ அவங்க ஊரோட மெர்ஜ் ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கடல்லே வந்து அவங்க எதிர்நீச்சல் போடக்கூடிய வித்தை தெரிஞ்சவங்க. அவங்க சுனாமிலே என்ன பண்ணிடுவாங்க, சுனாமிலே அவங்க தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிருவாங்க. யாரு? அந்த மத குருமார்கள் எந்த காலத்திலுமே பாதிக்கப்படவே மாட்டாங்க. அவங்க அந்த சிஸ்டத்தோட மெர்ஜ் ஆயிக்குவாங்க. அதுக்கு ஃபத்வா கொடுத்துருவாங்க. நிர்பந்தமான சூழ்நிலையின் காரணமாக நாங்கள் சோசியல் டிஸ்டன்ஸ் விட்டு நின்று கொண்டிருக்கிறோம். முடியாதுங்கிற என்ன பண்ணுவான், ஒதுங்கி போவான். நாம் இதில் மெர்ஜ் ஆக முடியாதுடா, எப்படா இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்க, இது அல்லாவுடைய சட்டத்துக்கு மாற்றமாக இருக்குன்னா முகத்திரை போட்டு தொழுகூடாதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இந்த ஊரோட இவங்க முட்டு கொடுத்து ஃபத்வா கொடுத்து போஸ்டர் ஒட்டிடுவாங்க. இவங்க ஊரோட போய்க்குவாங்க. இங்கே போக முடியாத யாரும் குகைவாசி, அவன் தனியாக தொழுதுட்டு இருப்பான். அப்போ இவனை பார்த்து அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க, இவன் கேன பையன், இவன் முட்டாளும்பாங்க. ஆனால் யார் முட்டாளுங்கிறது மறுமையில தெரியும். அப்போ அதுதான் அல்லாஹ் இந்த இடத்துல சொல்ல, எந்த ஆட்சி வந்தாலும் இவங்களுக்கு ஒரு சேர் இருந்துக்கிட்டே இருக்கும். யாருக்கு?
இந்த மதகுருமா அந்த காலகட்டத்திலே தீனை காப்பாற்றணும் இந்த கூட்டம் தான். அப்ப எங்க உலமாக்கள் எங்க? அங்கத்தான் அப்படி, நாங்க தான் இப்படி எங்க? இப்ப இளைஞர்கள் தானே. அப்ப இறுதி காலகட்டத்தில் யார் கையில இந்த தீன் வந்து வேலை வாங்க போறான்ல, அதையும் குறிப்பிடுறான்ல, புரியுதா இல்லையா? அப்ப இறுதி காலகட்டத்திலையும் யார் வேலை செய்ய போறாங்க? அந்த இளைஞர்கள். இந்த ஜீன்ஸ் பேண்ட்டு போட்ட, இந்த டிஷர்ட்டு போட்ட, இந்த முடியை கலர் அடிச்சுக்கிட்டு சுத்துற இந்த இளைஞர்கள் இருக்கான், தாடி வைக்காம கூட அவன் இருப்பான். இந்த மாதிரி இருக்கிறான்ல, அந்த போனை நோண்டிட்டு இருக்கிறான்ல, இவனுங்க தான் தீனை காப்பாற்ற போறாங்க. அதுதான் அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான், இவர்கள் இளைஞர்கள். அல்லாஹ் சொல்றான் இளைஞர்கள் கூட்டம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர்கள் கூட்டம் தான் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருப்பாங்க. ஏன்னா அவன் தான் அந்த சொசைட்டியில் தனக்குன்னு ஒரு இடத்த உருவாக்குறதுக்கு ஆய்வு பண்ணிட்டு இருப்பான். நான் என்னவா ஆகலான்னு அவன் தானே ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பான். இப்போ தான் எனக்கு 18 19 வயசு ஆகுது, நான் பிஸ்னஸ் மேன் ஆகிறதா, நான் எங்கேயாவது ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறதா, நான் சமுதாயத்தில் என்னவா ஆகிறதுன்னு தோண்டிட்டு இருப்பான். அப்போ தான் தெரியும் அந்த சமுதாயம் எவ்வளோ கொடுமைக்கார சமுதாயமாக இருக்குதுன்னு அவனுக்கு அப்போ தான் தெரியும். அவனுக்கு தானே தெரியும் வேலைக்கு போகும்போது சம்பளம் எவ்வளோ கம்மியாக கிடைக்குதுன்ட்டு, பஸ் டிக்கெட் பெட்ரோல் ரேட் ஏறது அவனுக்கு தெரியும், அந்த இளைஞனுக்கு தான் தெரியும். அப்போ அந்த இளைஞன் வந்து அந்த அந்த சமூக அக்கறை யாருக்கு அதிகமாக இருக்கும்? அந்த இளைஞனுக்கு தான் இருக்கும். ஏன்னா அவன் தான் அந்த வாழ்க்கையை தொடங்க போகிறான். ஃபித்ரத்திலிருந்து ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்க மாட்டான். இப்போ தான் அந்த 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 சின்ன வயசு அந்த காலகட்டம் கடந்து ஒரு 5-6 வருஷம் தான் டிராவல் பண்ணியிருப்பான். இந்த தவறான சிஸ்டத்தில் அவ்வளோதான் டிராவல் பண்ணியிருப்பான். அதனால் டக்குன்னு அதை தூக்கி போட்டு வந்துடுவான். ஆனால் இந்த 40 வயசு தாண்டி போயிருச்சு பாருங்க, அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த சமுதாயம் இருக்குல்ல, இந்த வழிகெட்ட சமுதாயம், அதில் ஒரு இடத்த உருவாக்கியிருப்பாங்க. கஷ்டப்பட்டு ஒரு பதவி வாங்கியிருப்பாங்க. 20 வருஷம் கழிச்சு இப்போ தான் ஸ்டடி ஆனேன், இப்போ பார்த்து இந்த பிஸ்னஸ் ஆறாமா போச்சு, மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்தா அந்த பிஸ்னஸில் நான் தான் பெரிய அப்பா டக்கரு, ஆனால் அந்த பிஸ்னஸ் இப்போ ஹராமுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்ணுறது? கவர்மெண்ட் ஜாப் வாங்கியாச்சு, கலெக்டர் படிச்சாச்சு, IAS, ஆனால் கலெக்டர் வேலை செய்யக்கூடாது. இப்போ என்ன பண்ணுவான்? அதுக்காக எவ்வளோ நைட்டு பகலாக படிச்சிருப்பான், தூக்கி போடுறதுக்கு மனசு வருமா? அந்த அந்த இது கூட ஒரு ஆள் டவாலி, பேப்பரில் வந்து ஆட்சியாளர் வருகிறார், அதெல்லாம் போயிரும்ல. முதலமைச்சர் என்னைக்கு வேணாலும் போய் பார்க்கலாம், போலீஸ் வந்து சல்யூட் அடிக்கும், இத்தனையும் தூக்கி போடணும். அது எப்படின்னா மனசு ஈரலை அறுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் மோஸ்ட்லி ட்ராப்பில் மாட்டிக்குவாங்க. எம்எல்ஏ பதவி வாங்கியிருப்பான், அந்த 40 வயசு 50 வயசு கழிச்சவங்களாம் பாருங்கள், பதவிகளில் செட்டில் ஆயிடுவாங்க. அப்போ இளைஞர்கள் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து என்ன இருப்பாங்க, அவங்க ரெடியாக இருப்பாங்க அக்செப்ட் பண்ணுறதுக்கு. அதனால் ஹக்கு அப்படின்னால ஃபஸ்ட்டு இளைஞர்கள் தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. அதனால தான் அந்த ஹெர்குலிஸ்ன்னு சொல்கிறாருல, அந்த பலவீனர்கள் இந்த யார் இருக்காங்க அப்படின்னா அறிவியல் கூட இந்த சுஃபஹா சொல்லுவாங்களா, முட்டாளுங்க, இன்னும் அவன் பாருங்க இப்போ தான் ஒழுங்காக எக்ஸாமே எழுத தெரியல, அதுக்குள்ளே வந்து இவர் சொல்கிறது சத்தியமாமா இவர் சொல்கிறது அசத்தியமா அதுக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டானா. நாங்கள் 40 வருஷமாக இதே ஃபீல்டில் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு இன்னும் அந்த நாலேஜே வரல, இவனுக்கு அதுக்குள்ளே நாலேஜ் வந்துருச்சு. இதெல்லாம் வரும். இந்த பேச்சுக்கு எல்லாமே நம்ம என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். அதுதான் அல்லாஹ் இந்த இடத்துல காட்டுறான். அப்போ இறுதி காலகட்டத்திலே இந்த தீனுடைய வேலை யாரு செய்ய போறா? இளைஞர்கள் தான் செய்ய போறாங்க. அவங்க இந்த சமுதாயத்தோட கலக்க மாட்டாங்க, அவங்க தனியாக தான் நிற்பாங்க. அவங்கள அல்லாஹ் ப்ரொடெக்ஷன் பண்ணுவான். அந்த ஹதீஸும் வரும்ல, நபிஸ்லாம் சொல்றாங்களா, ஒரு கூட்டம் சத்தியத்துக்காக போராடி கொண்டே இருக்கும், அவர்களை எதிர்ப்பவர்களால் அவர்களுக்கு ஒரு தீங்கும் செய்துவிட முடியாது, அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து கொண்டே இருப்பான்ட்டு. அந்த ஹதீஸும் வந்து இதோட மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே கரெக்டாக ஃபிட் ஆகும். இதுல இன்னொரு விஷயம் பாருங்க, அல்லாஹ் என்ன சொல்றான்? நேர்வழியை அவர்களுக்கு அதிகமாக ஆக்கினோம் அப்படிங்கிறான். அவங்களுக்கு என்ன பண்ணா, நேர்வழி என்ன பண்ணானா அதிகமாக்கினான். எப்பயுமே அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான், புரியுதா இல்லையா? நேர்வழி மனிதன் தான் தேர்வு செய்யணும். நேர்வழி அல்லாஹ் காமிச்சிட்டான் அப்படின்னா வேலை முடிஞ்சது. அப்போ நேர்வழி அதிகப்படுத்துவது மட்டும்தான் அல்லாஹ் செய்வான். இப்போ நேர்வழி அல்லாஹ் காமிச்சிட்டா சிலரை காமிச்சு சிலரை காட்டாம விட்டா அது அல்லாஹ்வுடைய, அது வந்து அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டிலே அது குறையானதாயிரும். இப்போ மனிதனை படைச்சதே எதுக்கு? அவன் தன் விருப்பத்தின்படி சுயமா தேர்வு செய்யணுங்கிறதுனால தான். அப்போ இவர்களை பற்றியும் இந்த இளைஞர்கள் எப்படிப்பட்டவங்க? தன் விருப்பத்தை கொண்டு தேர்வு செஞ்சவங்க. இதுலயும் இந்த இளைஞர்கள் எல்லாம் ஏன் செலக்ட் பண்றான்? இறுதி காலகட்டத்திலையும் இந்த இளைஞர்களுடைய பொசிஷன் தான். அப்ப ஈசா நபி லைவ்ல இருந்தாங்களா? இல்ல. நபியுடைய தாவாவை இவங்க கேட்டாங்களா? இல்ல. நபியுடைய போதனைகளை கேட்டு ஃபாலோ பண்ணவங்க. புரியுதா இல்லையா? அந்த இளைஞர்கள் நபியுடைய போதனையை மட்டும்தான் கேட்டிருக்காங்க. நபியுடைய அழைப்புக்கு பதில் சொன்னாங்க. எப்படி? அதுவும் நபியை உயிரோடு பார்க்கல, நபி வந்து அவங்ககிட்ட தாவா செய்யல, சில அட்வைஸ்கள் அவங்ககிட்ட வந்துச்சு, அதை வச்சே ஃபாலோ பண்ணிட்டாங்க. அதே இறுதி காலகட்ட இளைஞர்களை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? வெறும் ரெண்டு அட்டைகளை வச்சு நம்புவாங்க. இந்த குரானை பத்தி சொல்லுவாங்க ரசூல்லா. இந்த ஹதீஸ்ல கூட வரும்ல, உங்க அளவுக்கு நான் அவங்கள நம்புறேன், அவங்க வந்து அவங்கள நான் சந்திக்கலை, ஆனா அவங்க வந்து இதே அளவுக்கு மார்க்கத்துல உதவி செய்வாங்கன்ட்டு. அப்போ அந்த சம்பவமும் பார்த்தீங்கன்னா இதுவும் மெர்ஜ் ஆகுது பாருங்க. வஹி கிடையாது, நபி கிடையாது, அந்த வேக்கண்டான காலகட்டம். ஆனா ஈமான் எந்த அளவுக்கு? அல்லாவுக்காக உறுதியா நிற்கக்கூடிய அளவுக்கு. ஆனா ஆள் யாரு? மதரசா மேட ஆலிம் கிடையாது, புரியுதா இல்லையா? ஆனா அல்லாவே இவர்களை பாதுகாத்தான் அப்படிங்கறது ஒரு முக்கியமான ஒரு இது வந்து அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான். அன்றியும் அவர்களுடைய உள்ளங்களை நேரான வழியில் நாம் உறுதியாக ஆக்கிவிட்டோம். அந்த அதான் சொல்றோம், நீ அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆளா, நாங்க ஸ்ட்ராங் இல்லைங்க, அல்லாஹ் ஆக்கிடுவாங்கிறோம். அப்ப நாம திருப்பி கேட்கிறோம், அல்லாஹ் என்னை மாதிரி கோழையை உறுதியாக ஆக்க முடியுமா முடியாதா? என்னால நிக்க முடியுமா? முடியாது. நான் வீரனா? கிடையாது, நான் கோழை. ஆனா கோழையை வீரனாக மாத்த முடியுமா முடியாதா? முட்டாளை அறிவாளியாக ஆக்க முடியுமா முடியாதா? கல்வி இல்லாதவனுக்கு கல்வி கொடுக்க அல்லாவால முடியுமா முடியாதா? அப்ப நீங்க அல்லாவை குறை சொல்றீங்க, இந்த முட்டாளுக்கு எப்படி இவ்வளவு அறிவு வந்துச்சு? வந்துச்சு, கொடுத்தான்.
எப்படி வரும்னா வரும், அதுதான் மில்லதுன்ஹு, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரும். அப்ப அல்லாஹ் வந்து கொடுப்பான். அதுதான் சொல்றேன், நீங்க அல்லாஹ்வை அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க, என்ன அண்டர் எஸ்டிமேட் பண்ணல. இந்த பசங்களா அந்த பசங்களாங்கிறீங்களா? நீங்க பசங்களை அண்டர் எஸ்டிமேட், பசங்க வேலை செய்வாங்கங்கிறத அல்லாஹ் சொல்றான். அந்த பசங்களை கொண்டு போய் நபிமார்களை சொல்லலை இல்லை அந்த இடத்துல. அந்த எந்த காலகட்டத்தை அல்லாஹ் செலக்ட் பண்ணி யாருக்கு எக்ஸாம்பிளா காட்டுறான்? நபி இல்லாத வெறும் புத்தகம், நேரடியா வஹி இல்லாத எந்த காலகட்டத்திலும் சில ஏடுகள் அவங்கள வழி நடத்திச்சு அப்படிங்கிறான். அப்ப அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த இளைஞர்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் உறுதியாக்கி விட்டோம். அல்லாஹ் சொல்றான், அவர்கள் காலத்தில் அரசன் அவர்களை நிர்பந்தம் செய்த சமயத்தில் அவர்கள் எழுந்து நின்று வானங்களையும் பூமியையும் படைத்தவன் தான் எங்கள் வணக்கத்துக்குரிய இறைவன். இதை எங்க டிக்ளேர் பண்றாங்க? அரசன் சபையில டிக்ளேர் பண்றாங்க. எழுந்து நின்றுன்னா குரான்ல எழுந்து நிக்க, கியாம்னா என்ன தெரியுமா? எழுந்து நின்றுன்னா சேர்ல இருந்து இப்படி எந்திரிச்சு நிக்கிறதுக்கு பேர் இல்ல, உறுதியா அப்படி நிக்கிறதுன்னு அர்த்தம், புடிவாதமா நிக்கிறதுன்னு அர்த்தம் கியாம் அப்படிங்கிறான். அதுதான் அல்லாமா இக்பால் சொல்லுவார், உன் தொழுகையில கியாமே கிடையாது ரம்பர். நானும் நின்றுட்டு தான் இருக்கோம் நம்ம தொழுகையில, ஆனா சஜிதா இல்ல, மாஸ்க் போட்டுக்கிறோங்க, கையில தடவிக்கிறோங்க, 3 மீட்டர் நின்னுக்கிறோங்க, மூடிடுவாங்க, எப்படி கஞ்சி மட்டும் காய்ச்சி குடிச்சுக்கிறோங்க. அப்படியே போட்டிங்கன்னா அப்படி அப்படி இப்படி வச்சு கையில் குடிக்க குடிச்சிட்டு போயிடுவான். அப்போ 50 பேர் தான் வரணும் ஹஜ்ஜுக்கு வந்துடுறோங்க. அப்போ இந்த மாதிரி இது சஜிதா, எல்லாத்துலேயும் சஜிதா, சஜிதாக்கு மேலே சஜிதா. அதுதான் அல்லாமா இக்பால் சொல்லுவார், என்னடா ஒரே சஜிதாவா போயிட்டு இருக்குது, கியாமே காணோம் உன் தொழுகையில. அவர் என்ன சொல்றாரு, உன் தொழுகையில கியாமே கிடையாது, எல்லாமே சஜிதாவா இருக்கு. ஃபர்ஸ்ட் சஜிதா, ரெண்டாவது சஜிதா, மூணாவது 5 சஜிதா, எல்லாமே சஜிதா. எடுத்ததுலேருந்து அப்படியே படுத்து கிடக்குறது. அம்மா இவர் மாதிரி அம்மா சொல்லமுல, நம்ம கட்சிகள் இருக்குல்ல, சொல்ல வேணும், டயரை பார்த்து ஹெலிகாப்டரை பார்த்து அந்த லட்சணத்தில் சஜிதா. அப்படிப்பட்ட இது அல்ல இந்த இடத்துல எல்லாம் சொல்கிறாங்களே, எழுந்திரிச்சு நின்னாங்க அப்படிங்கிறாங்களே, இது என்னது? எந்திரிச்சு நிற்கிறதுனா சேர்ல உட்காந்துட்டு இருந்தாங்க, எந்திரிச்சு நின்னாங்க கிடையாது. கியாம்னா என்ன? கியாம்னா என்னன்னா முடிவு பண்ணிட்டு நின்னுக்கிறது. இந்த விஷயத்துல நான் பின்வாங்க மாட்டேன், இது என்னுடைய நிலைப்பாடு, இந்த நிலைப்பாட்டில் நான் ரிவர்ஸ் ஆக மாட்டேன். ஹுசைன் ரலியானு கியாம் பண்ண அது என்ன நின்னது? நிக்கிறதுனா சும்மா நிக்கிறதுக்கு பேரு இந்த கிடையாது. ஒகாமு அல்லாஹ் சொல்றான், அவங்க நின்னாங்க, அந்த நின்ன போது நான் அவங்கள ஸ்ட்ராங் பண்ணேன். இதுக்கு சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கதைகள் இருக்குல்ல, நான் சொன்னேன்ல அந்த குகைவாசிகளை பற்றி அந்த கதைகள், அது வந்து தொடராக கூட வந்துச்சு. அதுலேருந்து சும்மா சில விளக்கங்களுக்காக அதை எடுப்போம், அதுவும் நமக்கு கூடுதலாக அது கொஞ்சம் கிளாரிட்டி கொடுக்கும். மற்றபடி அது இல்லைனாலும் அது பாட்டுக்கு இந்த ஸ்டோரி அதிலிருந்து இருக்கிற படிப்பினைகள் அது இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் வந்து அந்த நகரத்துடைய முக்கிய பிரமுகர்கள் இருக்காங்களே, நான் சொன்னேன்ல இந்த கிளைகள் கோத்திரங்கள் இந்த மாதிரி இருக்கும். அந்த கிளைகள் கோத்திரங்கள் இருக்காங்களே, அவங்களுடைய தலைவர்களுடைய மகன்கள் இவங்க.
அந்த மாதிரி மகன்கள். அப்ப சபையிலையும் இவர்களுக்கு, மந்திரி சபையிலையும் இவர்களுக்கு போறது வர்றது, மன்னருடைய அந்த சபைக்கு, தக்கியானுஸோட சபைக்கு போக வர்ற அந்த கனெக்ஷன் எல்லாமே இருக்கு. ஒரு நாள் என்ன நடக்குது, அந்த அவன் வந்து கவர்னர் தானே, அந்த ஆளுநர் தான் அந்த தக்கியானுசுங்கிறவன். அவனுக்கு மன்னர் யாரு? ரோமாபுரியுடைய மன்னர் தான் மன்னன். அவன் ஒரு நாள் வர்றான். வந்த உடனே அவனுக்கு அந்த விசிட்டிங், அதான் இன்ஸ்பெக்ஷனை வர்றான். இந்த நான் நம்முடைய ஆட்சி பகுதியிலலாம் எப்படிலாம் இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு. அவன் வந்து பார்க்கும்போது என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு கூட்டத்தையும் கூப்பிட்டு இந்த மன்னருக்கு வந்து புகழ் பாடுறது. நீங்கள் நடத்துகிறாங்கல்ல திரைப்பட சங்கம் விழா நடக்கும், முதல்வருக்கு முத்தான முப்பெரும் விழா நடக்கும், அது அந்த விழா இந்த விழான்னு நடக்கும். நடத்தி விட்டு ஆள் ஆளுக்கு இவர் அந்த அறிஞர், இவர் தமிழ் புகழ்வாங்க தெரியுமா, இதை தெய்வம்பா அதும்பா இதும்பா. அது இவங்களுக்கு ஒரு போதை. யாருக்கு? இந்த ஆட்சியாளர்களுக்கு பதவி மட்டும் பத்தாது, இதுவும் வேணும் அவங்களுக்கு. அது வந்து அவங்களுக்கு அந்த டோபமைன், அந்த அடிக்ஷன், அது அவங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க. இதே இதையும் போடலைன்னு அவங்க வேணாம் வேணாம்பாங்க, அதெல்லாம் போட வைப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு அந்த போதை. அந்த மாதிரி என்ன பண்ணுற, அந்த ரோமாபுரி மன்னர் வந்து உக்காந்த உடனே ஒவ்வொரு பிரமுகர்களையும் கூப்பிடுறது. கூப்பிட்டு அந்த பிரமுகர்கள் மன்னருக்கு வந்து வாழ்த்து பாடுறது. அதில் என்ன, கடவுள்களுக்கெல்லாம் கடவுளே யாரு அந்த மன்னருக்கு பாடுறது, மன்னரே. ஏன்னா மன்னரும் கடவுளும் ஒன்று அந்த காலத்தில். இன்னைக்கு நம்ம ஜனநாயகத்தில் உட்காந்துக்கிட்டு அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னே கற்பனை பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு பைத்தியக்காரத்தனமாக இருக்கக்கூடாது. மன்னருக்கும் சஜிதா செய்யணும். அப்போ அந்த மாதிரி ஒரு கட்டம் வரும்போது பிரமுகர்கள் எல்லாரும் கொண்டு வரப்படுறாங்க, எல்லாரும் சஜிதா பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த யூத மதகுருமார்கள்லாம் இருக்கான், அவங்களும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதான் சொன்னேன், அந்த கழுவுற மீனில் நம்மால் யார் கேட்டால் நம்ம நிர்பந்தமான சூழ்நிலையில் குஃபரான கலிமாக்கள் கூட சொல்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. ஆனால் உனக்கு உள்ளே அதுதான் இருக்கு.